ஸ்மைலி ட்ரிப்ஸ் கோடைக்காலத்தில் ஜாலியாக சுற்றுலா இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் அழுக்கி நடந்த ஆசார அ ஆ இ இ அந்த வரிசையிலே வரும்போது அது ஒற்றுமையா வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும் அழுக்கி நடை நடந்து ஆசார கைகள் வீசி செல்ல நடை நடந்து சிங்கார கைகள் வீசி அன்னம் போல நடை நடந்து அன்னம் போல நடை நடந்து அழகாக வருவாளா வில்லுப்பாட்டு கோயிலுக்கு வந்தாச்சுனாலே ரொம்ப என்னமோ மாறி அது ஒரு ஃபீல் அது ஒரு இனிமையான ஒரு தருணம் அது வந்து நல்லா இருக்கும் நாட்டு மக்களுக்கு ஒரு குறைவு இருக்கு மன்னனை பார்க்கணும்னு அவரை பார்த்து பேசணும் அப்படின்னா ஆலயத்துக்கு வந்து அந்த ஆராய்ச்சி மணி அரண்மனையில் தட்டணும் தொட்டப்பிள்ளைய போய் படிக்க வைக்கிறாங்க ஊர் ஊரா போகணும் ஊர் ஊரா எப்படி இருக்குமோ போய் தங்கணும் வைக்கணும் இன்னைக்கு சின்ன பிள்ளை நாளைக்கு வளரும் போது அது மாறும் அதோட மனசு மாறும் நல்ல வழியில் அது போகாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுகிறாங்க பக்கத்தில் இருக்க முத்தாரம்மன் கோயில் தான் பெரிய கோயிலாக இருக்கும் இப்போ தான் ரீசெண்டாக கேட்டி ரொம்ப பெரிய கோயிலாக இருக்கும் அதுலேயே இடம் பத்தலை அவ்வளோ பேர் கேட் வரைக்கும் வாசல் வரைக்கும் உட்காந்துருந்தாங்க எல்லாருக்கும் வணக்கம் தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் அச்சமுன்றம் என்னோட ஊர் வில்லுப்பாட்டில் கலையில் தமிழுடைய பாரம்பரியம் தமிழ்நாட்டு பண்பாடு கலை அப்படின்னு சொன்னாலே நம்மளோட தமிழ்நாடு அப்படி தான் ஞாபகம் வரும் ஏன்னா க கலையில் வந்து சிறப்பு அப்படின்னா நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் நான் நினைக்கிறேன் அதில் கலையில் வில்லுப்பாட்டு வந்து ஒரு பெரிய விஷயம் திருவிழாக்களில் எல்லாமே வில்லுப்பாட்டு இல்லைன்னா நம்ம ஏரியாவிலலாம் திருவிழாவே நடக்காது பட் வெளியில் வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம் நம்ம கிராமத்து சைடு எல்லாமே வில்லுப்பாட்டு தான் முதன்மை இடம்பெறக்கூடியது அந்த வில்லுப்பாட்டில் இது வரைக்கும் நான் ஆலோசியமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய ஃபேமிலி வந்து அப்பா பேர் மாரிசெல்வம் அம்மா பேர் மாலதி அப்பா கொத்தனார் வேலை பார்ப்பாங்க அம்மா நம்ம ஏரியா ஃபுல்லாகவே ஃபீல்டு தான் சுற்றுவாங்க எனக்கு ரெண்டு அக்காவும் ஒரு தம்பியும் இருக்கிறாங்க மொத்தம் நாலு பேர் நான் மூணாவது பொண்ணு என் பேர் மாதவி நம்ம ஃபேமிலி மிடில் கிளாஸ் தான் கிராமங்களில் அன்றைக்குழைச்சனை சாப்பிட்றது அந்த மாதிரி லைஃப் தான் பட் இருந்தாலும் சின்ன வயசில் நம்ம ஊரில் வில்லுப்பாட்டு பார்க்குறது எங்களோட சொந்த கோயிலுக்கு வில்லுப்பாட்டுக்கு வருவாங்க தொடர்ச்சியாக பிடிச்சிக்குச்சுன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் வரைக்கும் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க அடுத்தடுத்து கொடுத்து விட்டுட்டே இருப்பாங்க அப்படி வர்றப்போ எங்களுக்கு ஒரு வில்லுப்பாட்டுக்காரங்க எப்போவும் நம்ம வி நம்மளுக்கு சொந்த மாதிரி நல்லா பேச வைக்க எல்லாருமே பழகுவாங்க அப்படி பார்க்குறப்ப எனக்கு தாத்தா பாட்டி மாமா அவங்க எல்லாம் வில்லுப்பாட்டு நம்ம வீட்லேயும் படித்தா இருக்குமே சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாங்க நம்ம அக்கா இருக்கா சித்தி பொண்ணு இருக்காங்க பெரியம்மா பசங்க இருக்காங்க யாருமே அதை வந்து பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க நான் சின்ன அப்போ எனக்கு ஒரு பதினா பதிமூணு பதினாலு வயசு இருக்கும் அப்படியே போகப்போ நான் வளர வளரும் போது என்னை வந்து சேரும்போது சரி நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு அதுக்கப்புறம் வில்லுப்பாட்டை பார்க்கறது இந்த குடம் அடிக்கிறது உடுக்கு அடிக்கிறது காலம் அடிக்கிறது அவங்க படிக்கிறது அவங்க சொல்கிற வார்த்தைகள் அவங்க பண்ற கை கை செய்கைகள் அதெல்லாம் பக்கத்துல போய் பார்க்கும்போது ஏதோ எதையோ நம்ம பார்த்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய விஷயத்த பாக்குற மாதிரி இருக்கும் வில்லுப்பாட்டு கோயிலுக்கு வந்தாச்சுனாலே ரொம்ப என்னமோ மாதிரி இருக்கு அது ஒரு ஃபீல் அது ஒரு இனிமையான ஒரு தருணம் அது வந்து நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் தான் பார்க்க ஆரம்பிச்சு நான் படிக்கிறேன் என்ன என்னை படிக்க வைங்க அப்படின்னு மாமாட்ட சொன்னது மாமா தான் எல்லா பக்கமும் கூட்டிட்டு போய் படிக்க வைப்பாங்க எங்களுக்கு தெரிஞ்ச வில்லுப்பாட்டுக்காரங்க கே புதுல எசக்கி புலவர் அப்படின்னு ஒருத்தவங்க அவங்க அந்த காலமே பேர் வாங்கினவங்க ரொம்ப நல்ல நேம் வாங்கினவங்க சூப்பராக படிப்பாங்க எல்லா கதையோ பாட்டு எல்லாமே நல்லா படிப்பாங்க அவங்ககிட்ட தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போனோம் ஃபஸ்ட் டைம் போகிறப்ப அவங்க எதுவுமே சொல்ல நல்லா அக்செப்ட் பண்ணி விருப்பப்பட்டு எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க ஒன் அவர் எழுதி கொடுப்பாங்க அதுக்கப்புறம் மட்டும் நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் போகும்போது அவங்ககிட்ட நம்ம படித்து காட்டணும் அப்படியே ஒரு நாலஞ்சு டைம் போயிருக்கேன் அவங்க வீட்டுக்கு அதுக்கப்புறம் இன்னொரு விழுப்பாட்டுக்காரங்க எங்களுக்கு தெரியும் எங்கள் கோயிலுக்கு அவங்க எப்போவுமே வந்துக்கிட்டு இருப்பாங்க அவங்க பேர் வல்லம் அவங்க ஊர் பேர் வந்து மாரியம்மாள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு நான் விழுப்பாட்டு படிக்கே தெரியும் நாங்கள் சொல்லியிருந்தோம் அப்போ நீ என் கூட நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டிலவே டேரெக்டாக போய் ஒரு கரெக்டாக ஒரு பத்து நாள் தங்கியிருந்தேன் பத்து நாள் தங்கியிருந்து பதினோராவது நாள் பத்து ஒம்பது டேஸ் அவ்வளோதான் இருக்கும் அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்துட்டு ஒன் வீக்கு வீட்டில் வச்சு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறது அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டைம் போயிட்டு மறுபடியும் அடுத்த வாரத்திலே அரங்கேற்றம் பண்ணிட்டோம் படிக்கிறப்ப வந்து கொஞ்சம் பயமா இருக்கும் இருந்து பார்க்கும்போது அங்க இருந்து அடிகாரங்க அடிகாரங்கன்னா உடுக்கு அடிக்கிறவங்க தாள அடிக்கிறவங்க கட்டை அடிக்கிறவங்க பக்கப்பாட்டு பாடுறவங்க குடம் அடிக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்தாதான் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி இருக்கும் ஒன் ஹவர் ஒன் ஹவர் காலையில் ஒன் ஹவர் ஈவினிங் ஒன் ஹவர் அப்படி ட்ரைனிங் கொடுப்பாங்க அவங்க இருந்து வர்றதை பார்த்தாலே எனக்கு அப்படி பயமா இருக்கும் ரொம்ப என்ன நடக்குமோ நம்மளை என்ன திட்டுவாங்களோ நம்ம நல்லா படிச்சுருவோமா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்ப பயமா இருக்கும் பயம் வரும் சில நேரம் அல அழக்கூட செஞ்சுருக்கேன் எதுவும் பண்ணிடுவாங்களோ சின்ன பொண்ணு இல்லை நான் பதினாலு வயசு தான் எனக்கு என்ன பண்ணுவாங்க நான் திட்டுவாங்க அப்படின்னு பயம் இருக்கும் எனக்கு அப்படிலாம் ஆனால் கொஞ்சம் டேஸ் அப்படி ஒரு அஞ்சு ஆறு நாள் அப்படி இருந்துச்சு அதுக்கப்புறமாட்டி ஒரு பத்து நாள் அந்த மாதிரி ஆனதும் எனக்கு அவங்களாம் லிங்க் ஆகிட்டாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பேசுகிறது நல்லா ஜாலியாக சொல்லி கொடுக்குறது அந்த மாதிரி ஆனதுனா எனக்கு அந்த தெரியல ரொம்ப ஜாலியாக இருக்கும் அதுக்கப்புறம் அவங்க வரது நினச்சாலே ஜாலியாக சந்தோஷமா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க நம்ம படிச்சு காட்டி நம்ம பேர் வாங்கிடுவோம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்லேயே படித்து படித்து முடித்து அரங்கேற்றம் பண்ணணும் அரங்கேற்றம் பண்ணுறப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வீட்டில் படிக்க அப்பா வந்து மாறி கொத்தனார் அப்படி சொல்லுவாங்க அப்படி சொன்னால் தான் தெரியும் ஊரில் ஏன்னா அப்பா கொத்தனாரில் வந்து நம்ம ஊரில் நல்லா சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணுறவங்க கொத்தனார் வேலையில் அப்படின்னா மாறி மாரி மகளா அப்படின்னு சொன்னா தான் தெரியும் எல்லாருக்கும் அப்புறம் எல்லாரும் இந்த மாதிரி மாறி பொண்ணு படிக்கிறாலாம் வில்லுப்பாட்டு படிக்கிறாளாம் அப்படின்னு பேசுவாங்க சில பேர் வாழ்த்துனாங்க சில பேர் பரவாயில்லையே இந்த கோயிலில் பூசாரி பண்றவங்க கோயிலுக்கு பணிவிட பார்க்குறவங்க பாக்குறவங்க பரவாயில்லையே நம்ம ஊர் பொண்ணு வில்லுப்பாட்டு படிக்கிறாள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நிறைய பேர் சந்தோஷப்பட்டவங்க கம்மி தான் ஆனால் திட்டுறது நம்மளை வித்தியாசமாக பேசுறது வந்து நிறைய பேர் இருந்தாங்க சொந்த பந்தமே நிறைய பேர் தொட்டப்பிள்ளைய போய் படிக்க வைக்கிறானே ஊர் ஊரா போகணும் ஊர் ஊரா எப்படி இருக்குமோ போய் தங்கணும் வைக்கணும் இன்னைக்கு சின்ன பிள்ளை நாளைக்கு வளரும் போது அது மாறும் அதோட மனசு மாறும் நல்ல வழியில் அது போகாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசினாங்க பட் வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு கஷ்டமானால் அவங்க சொல்லும்போது என்ன இப்படி பேசுகிறாங்க சப்போர்ட் பண்ணால் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல அதை சப்போர்ட் பண்ணலை ஆனால் நான் அதை காதில் வாங்கிக்கல எனக்கு சின்ன வயசுலேருந்து என்னென்னா அடுத்தவங்க சொல்கிறது மற்றவங்களுக்காண்டி வாழ்கிறது இவங்க சொன்னதுனால இப்படி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுனால வாழ்கிறது வேஸ்ட்டு நமக்கு பிடிச்ச நம்ம பண்ணணும் நல்ல விஷயத்த பண்ணணும் ஜாலியாக போயிட்டே இருக்கணும் நான் நினைப்பேன் அதனால் அவங்க பேசுனதே நான் காதலை எடுத்துக்கவே இல்லை படித்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் சொன்னாங்க படிக்க அரங்கச்சம் வச்சிருந்தோம் கூட்டம் வராதோ இல்லை யாரும் பார்க்க வர மாட்டாங்களோ அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன் அதோட அந்த அன்னைக்கு அன்றைக்கி வந்து ஒரு கோயில் கூட வரேன் எங்கள் ஊரில் அதனால் கோயில் கொடைக்கு போக நம்மளை வில்லுப்பாட்டை பார்க்க யார் வருவாங்க அப்படின்னு நான் நினச்சேன் பட் கோயில் கொடை கோயில் ஆளே இல்லை திருவிழா நடக்க ஆளே கிடையாது நாங்கள் வில்லுப்பாட்டை வச்சிருக்கோம் எல்லாருமே அங்கே உட்காந்துருந்தாங்க நம்ம முத்தாரம்மன் கோயில் வந்து பெரிய கோயில் காளியம்மன் கோயிலும் பெரிய கோயில் ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற முத்தாரம்மன் கோயில் தான் பெரிய கோயிலாக இருக்கும் இப்போ தான் ரீசெண்டாக கேட்டி ரொம்ப பெரிய கோயிலாக இருக்கும் அதுலேயே இடம் பத்தலை அவ்வளோ பேர் கேட்டு வரைக்கும் வாசல் வரைக்கும் உட்காந்துருந்தாங்க கடைசி நேரத்தில் வாழ்த்து பணம் கொடுப்பாங்க நல்லா இருந்துச்சு அப்படின்னா வாழ்த்து பணம் ஒரு பரிசு மாதிரி கொடுப்பாங்க ஆனால் பணம் தான் கொடுப்பாங்க ஐம்பது நூறு இரநூறு அவங்களால முடிஞ்சது கொடுப்பாங்க அப்படி கொடுத்ததுவே எனக்கு நிறைய காசு சேர்ந்துச்சு அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப என் கூட இருக்கிறவங்க ஆச்சரியப்பட்டாங்க பரவாயில்லையுமே நாங்கள் என்னமோ நினச்சு நீ நல்லா படிச்சிட்டிய அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ரொம்ப வாழ்த்துருந்தாங்க சொந்தக்காரங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க இவ்வளோ அழகாக படிச்சிருக்கா குரல் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க அதுக்கு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்துச்சு ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க நீங்கள் எப்படி இவ்வளோ நேரமாக இதை மனப்பாடம் பண்ண வச்சு நிறைய கதைகளெல்லாம் எல்லாம் மனப்பாடமாக புக்கு இல்லாமல் படிக்கிறீங்க அப்படின்னு பெரியவங்க கூட க கேட்டிருக்காங்க வயசானவங்க பெரியவங்க என் கூட படிக்கிற பொண்ணுங்க என் ஏஜ் பசங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க அது என்னன்னா வில்லுப்பாட்டு வந்து ஒரு ஸ்டோரியை வந்து நம்ம இன்னும் அதிகமாக பொய் சொல்லணும் பொருள் சொல்லணுங்கிற மாதிரி சில விஷயங்களை இணைச்சி சமுதாய கருத்துக்கள் அப்படி சேர்த்துக்கலாம் நல்ல விஷயங்களை சேர்த்துக்கிட்டு ஒவ்வொரு சில ஒரு சில கட்டங்கள் வரும்போது நல்ல விஷயங்களை சேர்த்து பேசுறது அதுக்கப்புறம் ஒருத்தவங்கள பத்தி வர்ணிக்கிறது ஒருத்தவங்க பிள்ளைக்காக வரங்கேற்கிறாங்க அப்படின்னு அதுக்கு தவம் இருக்க வருவாங்க தவம் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு டைப்பா பாடலாம் அவங்க என்னென்ன பண்றாங்க அஹ் இப்ப தேங்காய் எடுத்து வைக்கிறாங்க இலை எடுத்து வைக்கிறாங்கிறதே அதே நம்ம அழகா நிறைய விஷயமா சொல்லலாம் அப்படி நிறைய சேர்க்குறப்ப தான் டைமிங் அதிகமா நீளும் சின்ன சின்ன விஷயங்களே நம்ம வர்ணிச்சு அழகா யோசிச்சு கற்பனையில பாடும்போது அது பெரிய விஷயமா ரொம்ப நேரமா வரும் கேட்கறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பெரியவங்க சொல்லுவாங்க கண்ணி விடாம பாடுறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க அதுதான் இது அந்த வரிசையா ஆனா ஆப் ஆ பத்தி நம்மளை ஒரு லைன் படிச்சோன்னா அதுக்கப்புறம் ஆனா பத்தி படிக்கணும் அப்புறம் ஈ அந்த மாதிரி லைன் லைனா வரும்போது அது ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் கேட்கறதுக்கும் இனிமையா இருக்கும் அழகா இருக்கும் பாக்கிறதுக்கு வில்லு பாட்டு படிக்கும்போது எல்லா கதையிலையுமே தெய்வம் வந்து குட்டியா பிறந்து வளர்ந்து வளர்றது படிக்கிறது எல்லாத்தையுமே அப்படி பொதுவாக பாடுவோம் அதுல அந்த ஒரு அந்த தெய்வம் வந்து பிறந்தாச்சு அப்படின்னா குழந்தையா அவங்களை வந்து எப்படி எடுத்து கொஞ்சுறாங்க அந்த தாய் தகப்பன் எப்படி கொஞ்சுறாங்கங்கிறதுக்கு வந்து அழகா பாடலாம் சின்ன சின்ன விஷயத்துக்கும் பாடலாம் நான் இதுக்கு உங்களுக்கு பாடி காட்டுறேன் வாரி மகா தான் எடுத்து தான் எடுத்து வருண லட்சம் முத்தோமிட்டா முத்தோமிட்டா சேத்து மகா தான் எடுத்து தான் எடுத்து ஐயா தான் எடுத்து அவளுக்கு செவட்டோடு முத்தோமிட்டா முத்தோமிட்டா அவரிமல்ல தான் எடுத்து அவடி லட்சம் முத்தமிட்டா அவரவணைத்து அவருக்கு ஆவலோடு இது வந்து பின்பாட்டு இருந்து பாடும்போது சேர்ந்து பாடுறப்ப நல்லா இருக்கும் நான் தனியா பாடனா இது வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் சேர்ந்து பாடுறவங்க நான் பாதி பாட்டு படிச்சு அவங்க பாதி பாட்டு படிக்கணும் சூப்பரா இருக்கும் கேட்கறதுக்கு அழகா இருக்கும் ஒருத்தவங்க நடந்து வராங்கன்னா அதுக்கும் ரெண்டு லைன் பாடலாம் அதுவும் அழகா இருக்கும் நான் பாடி கேட்டுறேன் அழுக்கி நடை நடந்து ஆசார கைகள் வீசி செல்ல நடை நடந்து சிங்கார கைகள் வீசி அன்னம் போல நடை நடந்து அன்னம் போல நடை நடந்து அழகாக வருவாளாம் மூணு லைன்ல ப பாடியாச்சு அழகா வந்துச்சாச்சு நடக்கிறதுக்கு இப்படி பாடலாம் அப்படி அந்த கதையை கொண்டு வரும்போது கற்பனை இல்லை நான் என்னோட கண்ணுக்கு முன்னால நிறுத்திக்குவேன் இப்போ நம்ம அழுக்கி நடந்திடந்தா ஆசார அ ஆ இ அந்த வரிசையிலே வரும்போது அது ஒற்றுமையா வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும் கேட்கறது கண்டிக்கனியா பாட்டு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க அழகா கன்னிக்கனியா பாட்டு படிக்கிறாளே அப்படிங்கிறது அதுதான் அந்த லைன் அப்படி விடாம நடக்கிறதே நாலு வரையில சொல்லி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வரது அவங்க வீட்டை விட்டு வெளியில வரதுக்குமே நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் அதுதான் வில்லுப்பாட்டு அதுதான் டைமு பொய் சொன்னாலும் பொருந்து செல்லறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால கதை இருந்தாலும் கதையில சில விஷயங்கள்ல பொருத்தி சொல்லும்போது அது அது ஆகும் இன்னொன்னு என்னன்னா இந்த வில்லுப்பாட்டில் வந்து அண்ணாவி நான் மட்டும் சம்மந்தப்பட்ட காரியமே கிடையாது இப்ப எல்லாரும் என்ன கேக்குறாங்க பட் நான் தான் எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன் பட் நான் மட்டும் சம்மந்தப்பட்டது இல்லை முக்கியமான ஆள் நானும் சொல்ல முடியாது குடம் அடிக்கிறவங்க இருக்கிறாங்க உடுக்கு அடிக்கிறவங்க இருக்காங்க தாள அடிக்கிறவங்க இருக்கிறாங்க கட்டை அடிக்கிறவங்க இருக்கிறாங்க பக்கப்பாட்டு பாடுறவங்க வீசுகோல் பாடுவாங்கன்னு சொல்லுவாங்க அவங்களும் இருக்கிறாங்க எந்த அஞ்சு பேர் இருந்தாதான் நான் ஒரு பொண்ணு அவங்க அஞ்சு பேர் இல்லைன்னா நான் ஒன்றுமே இல்லை வில்லுப்பாட்டோட பொருள் எல்லாமே இது தான் இதை வச்சு தான் எங்களோட இசை இவ்வளவு தான் வில்லுப்பாட்டு என்னோட வில்லு உண்டு நான் அதனால் ப்ரோக்ராம் போகிற போக இருக்கிறதுனால அதை ரெடி பண்ணிக்கிறதுக்காக அவங்க வச்சுருக்குறாங்க கம்பு உண்டு இது குடம் கொடை வந்து இதுக்கு வந்து கொடை பற்றி வேணும் அதுவும் ப்ரோக்ராமுக்கு போயிருக்கு அதனால் இல்லை இது ஃபஸ்ட் டைம் நான் படிக்கிறப்ப நான் படித்த புதுசில் எனக்கு அரங்கேற்ற பண்ணும்போது இந்த திங்ஸ் வாங்கி தான் நாங்கள் பண்ணியிருந்தோம் இதெல்லாம் என்னோடய பழைய பொருள் புது பொருள் இப்போ வாங்கியிருக்கோம் இருந்தாலும் இது பழைய பொருள் நான் சேகரித்து அப்படி எங்களோட வச்சுருக்கேன் இது குடம்னு சொல்லுவாங்க இது வந்து வில்லுக்கம்பில் கட்டுறதோட இது வந்து தோல் மாட்டு தோல்ல தான் செய்வாங்க இது பேர் வடம்னு சொல்லுவாங்க முன்னாலே வாங்குறனாலங்க நாங்கள் கயத்துல வாங்கி இருந்தது இதை கட்டணும் அப்படின்னா இது வில்லு கம்பு ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு இந்த இதுல கொறுப்பாங்க இதுல கொறுத்து இழுத்து வில்லு வளைச்சு கட்டுவாங்க இது குப்பி அப்படி சொல்லுவாங்க இது வந்து தாளம் அடிக்கிறது சிங்கின்னு சொன்னா கூட தெரியும் எல்லாருக்கும் ஆனா இது தாளம்னு சொல்லுவாங்க இது இரும்பால செய்வாங்க இது வந்து வெண்கலம் வெண்கலம் பித்தளையில் அந்த மாதிரி இந்த மாதிரி கட்டுறது இது தாளம் அதுக்கப்புறம் இது உடுக்கு இது வந்து உடுக்கு கிண்ணம் அப்படிம்பாங்க இதுக்கு தட்டு போடணும் இது வந்து இதுவும் மாட்டு சவ்வல போடுவாங்க இப்போதைக்கு நான் பழைய சேகரித்து வச்சிருக்கேன் அவ்வளவுதான் என்னோட பொருள்லாம் எல்லாம் இருக்கு இதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று இருக்கும் இதுக்கு ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணி கட்டி அதுக்கு மாதிரி அவங்க பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியும் இது கிண்ணம்னு சொல்லுவாங்க இது உடுக்கு தான் தட்டுவாங்க இது கச்சை மடிக்கும்போது இதை பிடிச்சாதான் அதோட சுதி வரும் தான் இருக்கு சுதி உடுக்கு சுதி வந்து இது இது கச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து மணிகள் நம்ம வில்லு கம்புல கட்டுறது ஒன்பது மணி ஏழு மணி இருக்கு நாங்கள் இது பலை பொருள் தான் ஒன்பது மணி கட்டுவாங்க அது எப்படி சொல்லுவாங்கன்னா அஹ் அரிதாமர் பானத்தை வில்வளைத்து ஆதி சேடனை வடமாக்கி ஒன்பது நவக்கிரகங்களை ஒன்பது மணி ஆக்கின்னு சொல்லுவாங்க அது ஒன்பது மணி இது தலை குடம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுதான் இதோட இதுதான் எங்களோட வில்லுப்பாட்டோட நாங்க இசைக்கிறதுக்கு யூஸ் பண்றது மற்றபடி எதுவுமே கிடையாது உடுக்கு குடம் காலம் கட்டை சுதி கட்டை சுதி அதுவுமே வீட்டில் ப்ரோக்ராமுக்கு இருக்கிறதுனால அங்கே இருக்குது கட்டை சுதி உண்டு கட்டை இல்லைனாலும் பாடுறது கஷ்டம் எல்லாருமே வேணும் அஞ்சு பேர் வேணும் அஞ்சு பேர் அடித்து படித்தா தான் நான் பாட முடியும் ஆறு பேர் செஞ்சது தான் வில்லுப்பாட்டு இன்னொன்று என்னென்னா வில்லுப்பாட்டு வந்து தென் மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம ஏரியா மட்டும்தான் வில்லுப்பாட்டு இருக்குது எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் இருக்குன்னு நானும் நினைக்கிறேன் நம்ம கன்னியாகுமரி தென்காசி நாகர்கோயில் சங்கரங்கோயில் கோயில் உலாத்தி குளத்தில் இருக்குது இவ்வளோ தான் இருக்குது திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்ல தான் இருக்குது மற்ற மாவட்டங்கள் எத்தனையோ இருக்குது ஆனால் அங்கெல்லாம் வில்லுப்பாட்டு இல்லவே இல்லை மொபைலில் கூட நான் சர்ச் பண்ணி கூட பார்த்தேன் இல்லவே இல்லை இருந்தாலும் நவீன விலசி நம்ம ஏரியாவில் தவிர வேறு எங்கேயுமே இல்லை அதனால் வில்லுப்பாட்டு வந்து எல்லா பக்கமுமே வரணும் ஆடல் பாடல் கச்சேரி மற்ற மற்ற வித்தியாசமான ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்ததுக்கப்புறமே வில்லுப்பாட்டெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு இந்த டைமிங்லாம் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதனால் முன்னாலெல்லாம் ஒரு ஈவினிங் ஒரு எட்டு மணி ஒம்போது மணிக்கு பாட்டு வச்சாங்க அப்படின்னா அப்போ மைக்கு இல்லாமல் வில்லு பாட்டு படிப்பாங்களாம் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இப்போது காலம் மாற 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 காலத்துக்கு தகுந்தபடி எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது நம்ம மக்கள் நம்ம நகர்ந்து இயற்கை மாறலை நம்ம தான் மாறிக்கிட்டே இருக்கிறோம் இப்போ நிறைய பேர் அதுக்கடுத்து அதுக்கடுத்து நான் இப்படி தான் ஆக போகிறேன் படிச்சிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனால் வில்லு பாட்டில் அதை முன்னே வந்து படிக்கிறதுக்கோ எனக்கு பிடிச்சிருக்கு நான் அதை செய்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு இப்போதைக்கு யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்சு ஆனால் இப்போது சில வீடியோஸ்லாம் இப்போ இப்போ யூடியூப்பில் ஃபேஸ்புக் இன்ஸ்டா அதெல்லாம் பார்க்குறப்ப நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வில்லுப்பாட்டு இல்லாத இடங்கள்லாம் இருக்கணும் குறைஞ்சிருக்கிறது இன்னும் அதிகமாகணும் நல்ல வெளியில் தெரியணும் அந்த மாதிரி இருக்கணும் அதோ என்னோடய ட்ரீம் அதுதான் சில பேர் தூ பேசுகிறவங்க இருக்காங்க அவதூறாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க யூடியூப்பில் வீடியோ பா பார்க்குறது அதிலெல்லாம் கமெண்ட்டு பார்த்தோம்னா எல்லா வில்லுப்பாட்டுக்காரங்க கமெண்ட்டு மற்ற கலைஞர்கள் கமெண்ட்டு எல்லாம் பார்த்தா நிறைய பேர் ஒரு மாதிரிலாம் பேசியிருக்காங்க அதனால் நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்க லைக் கூட பண்ண வேண்டாம் பிடிச்சா நீங்கள் பார்த்தா கூட போ போதும் மற்றவங்களை நீங்கள் தவறாக பேசாதீங்க அவங்கள பற்றி தெரியாத விஷயங்களையும் சொல்லாதீங்க அது ஒன்று நான் சொல்லிக்கிறேன் அதனால வில்லுப்பாட்டை நீங்கள் ரசிங்க வெளியில் எடுத்து போகணும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்ட காசைப்பட்டு வரவங்க முன்னே கற்றுக்கிடுங்க வில்லுப்பாட்டு பாடுறதுக்குன்னு ஆசைப்பட்டவங்க இருந்தாலும் பசங்க தான் பாடணும் பொண்ணுங்க தான் பாடணும் அப்படி கிடையாது எல்லாருமே பாடலாம் இப்போ இங்கே வந்து நிறைய ஜென்ஸு ஜென்ஸ்ல பாடினவங்களும் புலவர்கள் நிறைய பேர் இருக்காங்க லேடிஸ்ல பாடினவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனாலும் பாய் ஆண் ஆண்மகன் அப்படின்னு வரும்போது அதை வந்து ஆ சரி பையன்தானே படித்தா அதில் என்ன இருக்கு அவன் போயிட்டு வருவான் படிப்பான் அப்படி அதை வந்து கேஷுவலாக பையன் பையன்தானே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஆனால் பொட்டப்பிள்ளும் பொட்ட பிள்ளையை படிக்க வைக்கணும்பா பொம்பளை பிள்ளை போகணும்பா அப்படிங்கிறது அதை ஒரு பெரிய விஷயமா அது என்ன ஏன் அதனால் அப்படி ஆக்குறாங்கன்னா இப்போ வில்லுப்பாட்டுங்கிற நம்ம ஊர் ஊராக எல்லா ஊருக்குமே போகணும் எல்லா ஊருக்கும் போய் எந்த ஊரில் நம்மளை கூப்பிட்றாங்களோ நம்ம வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி எந்த ஊரில் கூப்பிட்றாங்களோ நம்ம போய் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம தெரியாத ஊருக்கு போகணும் யாருக்குன்னே யாரையும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம் யாரையும் பழகிருக்க இருக்க மாட்டோம் புது இடமா இருக்கும் அப்போ அந்த இடத்துல போய் புட்டப்பிள்ள என்ன ப என்ன பண்ணுமோ இப்போ அது என்ன நிலைமைக்கு வருமோ சுற்றி இருக்கிறவங்க பசங்க இருப்பாங்க பெரியவங்க இருப்பாங்க தண்ணி அடிக்கிறவங்க இருக்கிறாங்க நல்லவங்களும் இருக்கிறாங்க கெட்டவங்களும் இருக்காங்க பொட்ட பிள்ளைய விடையான அது பெரிய விஷயமா பார்க்குறாங்க ஆனால் பொட்ட பிள்ளைங்க பொண்ணுங்க அப்படின்னு வரும்போது இப்போ எல்லா விஷயத்துலேயுமே வந்துட்டாங்க ஏரோப்ளைன் ஓட்டுறது ஆட்டோ ஓட்டுறது லாரி ஓட்டுறது டாக்டர் இன்ஜினியரிங் என்னென்ன வேலை இருக்கோ ஆண் ஆண்மகன் எதை செய்கிறானோ அத்தனையுமே இன்றைக்கி பெண்களும் செஞ்சுட்டு வராங்க அதனால் வீட்டில் உள்ளவங்க எதுவும் சொல்லுவாங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்கலாம் இந்த வில்லுப்பாட்டுன்னு இல்லை எல்லா விஷயங்கள்லையுமே பொட்ட பிள்ளைன்னு வரும்போது நிறைய விஷயங்களை வெளியில் வர முடியாமல் இருக்கலாம் பட் அதை வந்து ஏற்றுக்கோங்க ஒரு பொண்ணாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஏற்றுக்கோங்க நம்புங்க பிள்ளைங்களை நம்பி வெளியில் அனுப்புங்க நல்லபடியாக இருக்கும் ஆனால் இந்த வில்லுப்பாட்டில் என்ன வெளியில் போய் கஷ்டம் அப்படிங்கிறது வந்து ஊர் ஊராக போகிறோம் நம்ம ஒரு பாட்டு இருக்கோம்னா ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நம்ம மேடையிலே உட்காந்துருக்கணும் ஒம்பது மணி ஸ்டார்ட் பண்ணோன்னா ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் மேடையிலே இருக்கும் இடையில கேப் கிடச்சா தான் நம்ம எந்திரிச்சு போக முடியும் ஒரு பாத்ரூம் போகிறதா இருக்கட்டும் ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதா இருக்கட்டும் அந்த கேப் கிடைக்கிறது தான் கஷ்டம் அது அது வந்து நாங்க அனுபவிச்சிருக்கிறோம் இருந்தாலும் ஒரு இடத்துக்கு தகுந்தபடி நாங்க அனுசரிச்சு போய்கிடும் ஆனா இப்போ இருக்கிற மக்கள் வந்து இதை நல்லா பாதுகாத்துக்கிறாங்க அது ஒரு பெரிய விஷயம் பாராட்டணும் இப்போ உள்ள மக்கள் கூப்பிட்டா என்னமா வேணும் இங்க போனோமா பொண்ணுங்கள்லாம் பொண்ணுங்கள் எல்லாம் என்னெல்லாம் ரொம்ப போற இடத்துல ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க எங்க எங்க வீட்டுல தூங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவங்க கீழே படுத்துட்டு என்ன கட்டில தூங்குற அளவுக்கு கூட இடம் கொடுக்குறாங்க ஆஹ் இருக்கும்போது நமக்கு கலரோ காப்பியோ என்ன வேணுமோ நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அதனால காலங்கள் மாறிடுச்சு பொண்ணுங்களும் நீங்க அதை நினைச்சுக்கோங்க பாதுகாப்புகள் இருக்கு நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறப்ப கண்டிப்பா நமக்கு எந்த ஆபத்தும் வராது தைரியமா வெளியில வாங்க வீட்டில் பேரண்ட்ஸும் பிள்ளைங்களை தைரியமா அனுப்புங்க இன்னைக்கு எல்லாமே உலகம் மாறிக்கிட்டு இருக்கு அதனால கஷ்டம் இருக்கும் பட் அதுலையும் பாதுகாப்புகள் இருக்கு நல்லவங்களும் இருக்கிறாங்க நம்பி நீங்கள் வெளியில் வாங்க கத்துக்கோங்க ஜாலியாக சுற்றுலா இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் உங்கள் பயணத்தை உடனே திட்டமிடுங்கள் இஎம்ஐ வசதி உண்டு